Trump Islamabad பயணமா? Pakistan ஐ அவமதித்த அமெரிக்கா. Pakistan இன் பயங்கரவாத ஆதரவு நடவடிக்கைகளால் அந்த நாடு அமெரிக்கா உட்பட பல நாடுகளால் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. அந்த நாட்டுக்கு உலகத் தலைவர்கள் செல்வது குறைவு. இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டுக்குப் பிறகு அந்த நாட்டுக்கு அமெரிக்க அதிபர்கள் யாரும் சென்றது இல்லை. இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டில் கடைசியாக சென்ற அமெரிக்க அதிபர் ஜார்ஜ் புஷ் தான். இந்நிலையில் அமெரிக்க அதிபர் Donald Trump வரும் செப்டம்பர் மாதம் Pakistan உக்கு செல்ல உள்ளதாக சில Pakistan ஊடகங்கள் தகவல்கள் வெளியிட்டிருந்தன. பல Pakistan இன் ஊடகங்கள் இந்த செய்தியை பெருமையுடன் தெரிவித்திருந்தன. மேலும் அதிபர் Trump நேராக Islamabad வரப்போகிறார் என்றும் அடுத்துதான் இந்தியா செல்லப்போவதாகவும் தெரிவித்திருந்தன. மேலும் செப்டம்பர் பதினெட்டாம் தேதி திட்டமிடப்பட்டுள்ளதாக கூறப்படும் இந்த பயணம் அதிபர் ட்ரம்பின் பரந்த தெற்காசிய சுற்றுப்பயணத்தின் ஒரு பகுதியாக இருக்கும் என்றும், மேலும் ஒரு குறிப்பிடத்தக்க ராஜதந்திர வளர்ச்சியை குறிக்கும் வகையில் இருக்கும் என்றும், இந்தியாவில் நடக்கவுள்ள குவாட் கூட்டத்திற்கு வருகை தருவதற்கு முன்பாக இப்பயணம் இருக்கும் என்றும் Pakistan இன் சமா டிவி செய்தி வெளியிட்டது. ஆனால் இந்த செய்திகள் Pakistan இல் அரசியல் பரபரப்பையும் தூண்டியது. இது ஒரு ராஜதந்திர வெற்றியாக காட்டப்பட்டது. ஆனால் இந்த செய்திகளை அமெரிக்கா திட்டவட்டமாக மறுத்துள்ளது. இது பற்றி வெள்ளை மாளிகை பத்திரிகை செயலாளர் கரோலின் லீவிட் கூறுகையில், அத்தகைய பயணம் எதுவும் திட்டமிடப்படவில்லை என்று கூறி ஒரு வலுவான விளக்கத்தையும் வெளியிட்டார். மேலும் Pakistan இலிருந்து வெளியான இந்த செய்திகள் முற்றிலும் ஆதாரமற்றது என்று கூறி நிராகரித்தார். இதன் பிறகுதான் Pakistan வெளியுறவு அலுவலகம் Trump வருகை குறித்து எந்த அதிகாரப்பூர்வ தகவலும் தங்களிடம் இல்லை என்று கூறியது. இதனால் அவமானமடைந்த Pakistan ஊடக சேனல்கள் ஒரு சங்கடமான சூழ்நிலையில் தங்கள் முந்தைய ஒளிபரப்புகளை திரும்பப் பெற்றதாக செய்திகள் கூறுகின்றன. இந்த ராஜதந்திர அவமதிப்பு Pakistan உக்கு ஒரு பொது அவமானமாக கருதப்படுகிறது. அமெரிக்கா இந்த வருகையை முற்றிலுமாக மறுத்தது மட்டுமல்லாமல் Pakistan இன் விரக்தியையும் இந்த சம்பவம் அம்பலப்படுத்தியது. இது குறித்து வல்லுநர்கள் கூறுகையில், மிகப்பெரிய அளவிலான அமெரிக்க இந்திய இயக்கவியலில் Pakistan தன்னையும் பெரியண்ணனாக நுழைத்துக் கொள்ள முயற்சிப்பது இது முதல் முறை அல்ல என்று கூறியுள்ளனர். மேலும் அமெரிக்காவின் சமீபத்திய விளக்கம் அமெரிக்காவின் தற்போதைய வெளியுறவுக் கொள்கை முன்னுரிமைகளில் Islamabad முக்கிய இடம் பெறவில்லை என்பதையும் தெளிவுபடுத்தியுள்ளதாக கூறியுள்ளனர். மேலும் செப்டம்பர் மாதம் அதிபர் Trump பிரிட்டிஷ் பிரதமர் கெய்ர் ஸ்டார்மரின் அழைப்பின் பேரில் இங்கிலாந்து செல்ல உள்ளார். அந்த மாதத்தில் தெற்காசியாவிற்கு எந்த பயணமும் திட்டமிடப்படவில்லை என்றும் அமெரிக்க வட்டாரங்கள் கூறுகின்றன. இந்த நிகழ்வு சமூக ஊடகங்களில் Pakistan குறித்து கிண்டல்கள், கேலிகளை ஏற்படுத்தியுள்ளது. பல நெட்டிசன்கள் போலி வெற்றியை கொண்டாடியதற்காக Pakistan இன் ஊடகங்கள் மற்றும் வெளியுறவு கொள்கை அலுவலகத்தை கேலி செய்கின்றனர். இது Pakistan இன் நம்பகத்தன்மையை சேதப்படுத்தியுள்ளது. அமெரிக்கா இந்த விஷயத்தில் அதிக வார்த்தைகள் பேசவில்லை என்றாலும் Pakistan ஐ அதனிடத்தில் வைத்து காட்டியுள்ளது. இது வளர்ந்து வரும் இந்தோ பசிபிக் ஒழுங்கில் Pakistan இன் குறைந்து வரும் அதன் மதிப்பை காட்டுவதாக உள்ளது. அதே சமயம் இந்தோ பசிபிக்கில் இந்தியா ஒரு முக்கிய அமெரிக்க கூட்டாளியாக உள்ளது. முன்னதாக கடந்த மாதம் வெள்ளை மாளிகையில் Pakistan ராணுவ தளபதி ஜெனரல் அசிம் முனிரை அதிபர் Trump சந்தித்தார். அப்போது Trump அவருக்கு அதிகப்படியான முக்கியத்துவம் கொடுத்ததாக செய்திகள் பரவின. அதை தொடர்ந்து Trump வருகை குறித்த செய்திகள் Pakistan இல் கூடுதல் கவனத்தை பெற்றன. இந்நிலையில் இந்தியா Pakistan உக்கு இடையேயான சமீபத்திய மோதல்களுக்கு பின்னர் Trump Pakistan சென்றால் அது அமெரிக்காவுக்கு நல்லதில்லை. அதே சமயம் சீனாவுக்கு எதிராக இந்தியாவுடன் சில கூட்டணிகளை அமைக்க அமெரிக்கா விரும்புகிறது. இந்த சூழ்நிலையில் Pakistan சென்றால் அது கூட்டணிகளை பாதிக்கக்கூடும் என்று அரசியல் பார்வையாளர்கள் அமெரிக்க அரசை எச்சரித்துள்ளதாக கூறப்படுகிறது. அதனால்தான் Trump பயணம் அதிரடியாக நீக்கப்பட்டதாகவும் சில அமெரிக்க வட்டாரங்கள் தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.